பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? டிசைனை பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குல்ல. நம்ம முத்தழகு தூக்கி ரொம்ப நல்லா யாத்தே. பாரு, இந்த மாடு முடியல, வெயில் தாங்க முடியல. முட்டை மாட்டேல வரிசையாக எல்லா மாடுகளும் படையெடுத்து இங்கே தான் வருது. ஏ முட்டை முட்டை ஹா ஹா ஹா. இந்த கத்திரியா பாரு, மத்தியா கத்திரியாலா அத்தடி ஆத்த. நீ அங்கிட்டு இருந்து கத்த, இது இங்கிட்டு இருந்து கத்த, ரொம்ப பாசம் விட நீங்கள். அக்கி இன்னைக்கு உங்கள் வீட்டு வெயில் இல்லை, எங்கள் வீட்டு வெயில் இல்லை, ஒக்கா மக்கா இந்த அக்கி அடிச்சுக்கிது, சரியான வெயில் அடிக்குதுங்க நல்லா. அது போக இன்றைக்கி தான் நவம்பர் முடிச்சு டிசம்பர் 1 ஆச்சு. இந்த வருஷத்தோட கடைசி மாதத்தோட முதல் நாள் எப்படி போயிடுச்சுன்னு தெரியல, கிடுகிடுன்னு போயிடுச்சு. என்னென்னா அடுத்து நமக்கு தான் நம்ம இங்கிலீஷ் டேட் பார்க்க மாட்டோம், நம்ம மார்கழி தான் இப்போ தமிழ் டேட் தான். ஏன்னா கார்த்திகை இப்போ நெருக்கி இருக்குது. நான் அடுத்து மார்கழி டேட்டு நம்ம அதுக்கு தான் பார்க்கணும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். நண்டு பார்க்குற யார் கூடரா பேசுறியா? நம்ம வாத்தியாருக்கு அடிக்கடி கிறுக்கு பிடிச்சிட நின்று பார்த்துட்டு போகிறேன். வாங்க ஓடியா போவோம், எங்கே போயிட்டாங்க? ஏய் பலூனே, நீ நேற்று மாதிரி இன்னைக்கு சம்பவம் பண்ணி விட்றாத, அங்கிட்டு போகிறேன்ட்டு. இன்னைக்கு யார் யார் லீவுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்கைப்பால் லீவ் கொடுத்தாச்சு. என்னன்னு தெரில, நேற்று நல்லா மேய்ஞ்சி போனான். 4 மணிலேருந்து காலை தூக்குனான். முள் இருக்குன்னு நினச்சேன், அப்புறம் என்னன்னு தெரில, அந்த நேகம் வளர்ந்ததுக்கு இதாக இருக்கும் போல். வீட்டில் விட்டு வந்துட்டேன். கிடக்கட்டும் பையன் உள்ள மும்பிட்டு தித்தி இருக்குது. இதை விட்டு எங்கே போகிறீங்க? நேராக வரும் வரிசையாக வளைஞ்சு வளைஞ்சு போகிறாங்க. யார் கூப்பிட்டு போகிறா கச்சாவா? பாரு, உயிரை வெறுத்து தின்றா கருவாச்சியும் மொசக்குட்டியும் செந்தட்டியை ஓடி ஓடி தின்றா. என்ன நீட்டாக வெயில் அடிச்சு கண்ணு தெரியுதா? இன்னங்கடா இன்னும் தண்ணி கிடக்கு. தண்ணி அத்தா நல்லா இன்னும் தண்ணி சில்லுன்னு இருக்குங்க. இன்னும் இவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த தண்ணி என்ன தெரிஞ்சு நாளைக்கு தான் காயும் போல். கவர் சரியான இதாக தாங்க இருக்குது. இன்றைக்கி எப்படியும் மதிய தண்ணி குடிப்பாங்க அடிக்கிற வெயிலுக்கு. அங்கே நாங்கள் பள்ளத்தில் இருக்குது, அதிலே குடிச்சிக்கிடுவாங்க. நல்லா கிடக்குங்க எங்கிட்டு. இவங்கெல்லாம் இந்த கறிக்கட்டை தண்ணியே குடிப்பாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டு கறி வடைக்கு இதைத்தான் குடிப்பாங்க. இன்றைக்கி நம்ம சாசா வந்துட்டா, கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டா. இவளோட அக்கா தான் இன்றைக்கி லீவு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா செனக்குட்டி வேறையா, பைய இறக்கிட்டா வேறு, நல்லா மேயணும் வேறு. வீட்டில் நல்லா தான் மேய்ஞ்சா, இருந்தாலும் இங்கே மேயிற மாதிரி வருமா? பயவில் இவ்வளோ காய்ச்சல் தான், வேறு ஒன்றும் இல்லை. வாக்கானையும் இல்லை, கால் காணையும் இல்லை. நானும் பயந்துக்கிட்டு இருந்தேன். செனக்குட்டி வேறையா என்கிட்ட பற்றி வந்துட்டேன். இன்றைக்கி அவ்வளோ வந்து சொல்லிட்டேன். அவள் தான் காலில் முள் குத்தி எடுத்து வந்தாலும் சலம் கட்டியிருக்கு. அவளுக்கு அந்த கால் தான் பிரச்சனை, புள்ளிமானுக்கு. நம்ம ஸ்கைப்பாலுக்கு மாதிரி தான். நேற்று இதுக்குள்ளே தான் மேய்ச்சும் போது என்னமா ஆகிப்போச்சு நம்ம பலூனுக்கு. பயம் உள்ள என்னத்தை திண்டாலும் தண்ணி குடித்தாலும் தெரில, தண்ணி தான் சேரலையோ விஷப்புள்ள தின்ட்டாலும் தெரில. பலூன் பைசு பலூனே, நேற்று நீ ஆடின ஆட்டம்லாம் பார்த்தோன்னா கிட்டு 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 இந்த கை காலம் தாட்டம் அடிக்கிறா. நீங்களாம் பார்த்துருக்கணும். அது வீடியோ எனக்கு எடுக்க மனசில் தூக்கி வைக்கிறேன், 4 கால் கிட்டு கிட்டு நடக்குது. அப்படியே நின்றுட்டு அப்படியே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறா. அப்புறம் டாமுன்னு முழுதே படுத்துட்டா. அப்புறம் திருப்பி தூக்குறேன், திருப்பி நிற்க முடியல, அவ்வளோ முடியல. மூச்சு புரி மூச்சு விடல, மூச்சு விட முடியல. அப்புறம் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு பயமாக போச்சு. அட நாள் அப்பா பால்வாடி பாலுன்னே இப்படி ஆகி போச்சு நான் நினச்சிக்கிருக்கேன். கடைசியில் என்ன தெரியல, அவ்வளோ உண்மையிலே எதிர்ப்பு சத்து கொடுத்து என்கிட்ட எந்திரிச்சுதான். என்கிட்ட சின்ன பிள்ளையில இவளுக்கு புகட்டு பால் கொடுத்தோம். தாய்ப்பால் இல்லாமல் புகட்டு பால் கொஞ்சம் கொடுத்தோம். ஸ்கைப்பால் மக தான் பால் அப்போ இருந்துச்சு. இருந்தாலும் அப்போ அவள் மேட்ச் எல்லா இடத்துல கொஞ்சமாக குறைஞ்சி வச்சு இவளுக்கு இப்போ மாட்டுப்பால் வாங்கி கொடுத்தோம். என்கிட்ட உசுறு பிடிச்சிக்கிட்டா. எனக்கே பயமாக போச்சுங்க. இப்போ ஆடின ஆட்டம்லாம் தடையாத்தான் பழுனே எங்கிட்ட நல்ல நேரம் தான் நேற்று. இதோடு நம்ம 3 ஆடுக்கு இப்படி தான் வந்துருக்கு நினைக்கிறேன். நம்ம நடுத்தர நண்டுக்கு தான் வந்தது, அது பழைய வீடியோ. அப்புறம் இப்போ எலி, அதுக்கப்புறம் இவளுக்கு வந்திருக்கு. அதே போல் நம்ம கூட ஆடு மேய்ப்பார், அவரோட ஆட்டுக்கு இப்படித்தான் ஒரு வயசான ஒரு ஆடு இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டி பண்ணிக்கிறேன். பழைய இப்படி நெத்தெல்லாம் தட்டி பக்கத்துலாம் போயிருப்போம். அந்த இதில் இருக்க அந்த ஆடு அதுவும் அப்படித்தான் விஷப்புல்லு தின்றுருக்கும். எது விஷப்புல்லாக இருக்கணும், மற்றபடி பூரா கீராங்க கடிச்சாலும் இப்படி வருமான்னு தெரில. தண்ணி அதை இப்போ பண்ணி வளர்ப்ப தண்ணி குடித்தாலும் இப்படி வரும். வேறு என்ன செய்ய தெரியல. பாம்பு உரசினாலும் வருவாங்க, சார பாம்பு உரசி காலில் உரசி போனாலும் இப்படி வருவாங்க. என்னென்னு எனக்கு சரியாக கண்டுபிடிக்க முடியலங்க. ஆனால் பலூனுக்கு இதோட 2 தடவை வந்துருச்சு. எங்கிட்டும் போகிறது கூசாமல் போகிறது, எங்கே நான் போகிறோம்னு தெரியாம ஒரு செந்தட்டியை பிடிச்சி கடிக்கிறா. ரெண்டு மகனே உள்ளே யாரா போயிருக்கா இந்த புதற்குள்ளே? எனக்கு தெரிஞ்சு எவனோ உள்ளே போயிட்டாங்கடா. சரி அர்த்தம் எப்படி அதுக்குள்ளே போகிறாங்க? சரியான புதராக்கடா. எங்கடா இருக்குது உள்ளே? உள்ளே போயிருக்காங்களா? எவனும் இல்லையா? எதுவுமே இல்லை. போட முடியாது, போட போட போ. என்ன இப்படி வந்து நிழலில் வந்து நின்ட்டீங்க, படுத்துட்டீங்க? ஆத்தாடி ஆத்தா, என்ன நேற்று வெயில் அடிக்கிறேன்னு கவலைப்பட்டா இன்றைக்கி என்ன மொத்தமாக நின்ட்டீங்க? டோக்கியோ, ஏ டோக்கியோ சின்ன பொம்மா, என்ன வெயில் அடிக்குதா? நீல வெள்ளையாக இருக்க தாங்கிடுவ, நீ என்ன மொத்தமாக அங்கே வந்து நின்ட்டா? சரி நில் நில் நில், உன்னை பார்த்து எல்லோரும் வர போகிறாங்க. கொஞ்ச நேரம் மேயும்னு பார்த்தீங்கன்னா இவங்க மேய மாட்டாங்க போல. ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சி வந்து நின்றுக்கிட்டாங்க. இவங்க கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இந்த அங்கிட்டு கொஞ்சம் நல்லா தூங்குறாங்க. பேசாம அங்கே நான் பேசாமல் அந்த பொட்டல்லே தூங்க போடாமட்டேன். வர்றாங்க நேரம் பறந்துக்கிட்டு. பூச்சி என்ன உள்ளே போய் நின்றுக்கிட்டே? இன்னும் நல்லா வெயில் அடிக்குதா? நீ நல்லா ஆசை போட்டால் தான் தூங்கி எந்திரிக்கணும். வாங்க நீ அங்கிட்டு போவோம். இங்கே ஒருத்தி என்னடா நூடுல்ஸ் இருக்கா. என்ன நூடுல்ஸ் கிடைக்குதா உனக்கு? ஆமாம், உன் காலுக்குள்ள நிறையா இருக்குது நூடுல்ஸு. டே அப்பா, இந்த இருக்க நூடுல்ஸ் கொடி. இந்த நொடினா நல்லா திம்பாங்க ஆடுக, கரிச்சு கரிச்சு கடிவாங்க தின்னுவாங்க. என் கையை எதுக்கு பார்க்குற? அந்த கொடியை கடி. எம்புட்டு கொடி இருக்குது, பரவாயில்லையே, எம்புட்டு கொடி இந்த இடத்துல இருக்குது, தரையிலே படந்துருக்கு. இவளுக்கு முள் எடுத்தாச்சு, முள் தான் இருந்துச்சு, இருந்தாலும் எடுத்து விட்டாச்சு. இருந்தாலும் அப்புறமேலு கொஞ்சம் இது பிடிக்கணும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இவங்களுக்கு யார் நோட்டுறான்னு தெரியல. முள் எடுக்கணும்னா அப்படி படுத்துட்டாங்க. யார் இந்த கருவாச்சி மனுக்கு முள் எடுக்கணும், அவன் வேறு இருந்துட்டான். வேறு யார் இருக்கா? சிட்டு பிள்ளை அந்த இருக்கா அவர். நடங்க அப்படியே பையாக்குள்ளே போவோம், கம்மாக்குள்ளே அங்கிட்டு போய் நல்லா என்னது அங்கே மேய்ச்சலும் இருக்குது, நல்லா தூங்குவாங்க. முடியா வாங்க அப்படியே போவோம். சிட்டு பிள்ளை உன் காலில் முள் இல்லை, ஆனால் என்னன்னு தெரியல, மொத்தம் ஊண்ட மாட்டேன்றா. நானும் கிளச்சும் பார்த்துட்டேன், பார்ப்போம் எப்படின்னு தெரியல. நீ மெடிக்கல் லீவ் போட்டுறாத உங்கள் மம்மி எனக்கா. நான் கரடி வாங்க போவோம். சிலுக்கு இவ அதை விட பொறுமையாக நடக்கிறா. இவ காலில் முள் இருக்கா? என்னங்கடா வரலை. அவள் அதை விட படுக்க எந்திரிக்க வர வரைக்கும் இவளுக்கு முள் இருக்கானு தெரில. அங்கிட்டு போய் தான் பார்க்கணும். அங்கே இல்லை வா, அந்த அவன் போயிட்டாங்க அவங்க எல்லாம். முந்தா நேரத்து இதே இடத்துல அப்படியே சாரம் விழுந்துக்கு இருக்கு விடாம அப்படியே ஒரே இருட்டாக இருக்குது. எங்கன்னா பார்த்தாலும் எப்படி ஒரு நிமிஷம் கூட நிற்கல. பா ரொம்ப அன்னைக்கெல்லாம் ஆடு மாதிரி ரொம்ப சிரமப்பட்டுச்சு. எங்கிட்ட இன்றைக்கி என்னமோ வெயில் அடிச்சால சுறுசுறுப்பு ஏறிடும். பரவாயில்ல, இந்த வெயில் அடிச்சு சூடு ஏற்றிக்கிறேன். நைட்டு இதை வச்சுக்கிட்டு அப்படி குளிருக்கு தாக்கு பிடிக்கும் விளையாடுங்க. அரே உன் மக வர்றா, அங்கே வர்றதை பார்த்து அங்கே நின்றுவா பயவுள்ள. ஆத்தாடி வேணா வந்துடுவா, தான் காயின் தான் காயின் நின்றுவா. ஆக வந்துட்டான்.
ஓ அத்தே முள்ளுக்குள்ளே விழுந்துடாத நீ வாட்டுக்கு வாங்க. முடியா கடைசியில் யார் வர்றா? நீ ஏகப்பட்ட பேர் உள்ளே தான் இருக்கீங்களா? என்னதான் இருந்தாலும் தனக்கரம் மேயிற மாதிரி இருக்காதுங்க. வீட்டில் அடைச்சி போட்டு புல்லு போகிறத விட இங்கே வந்துதா வந்தால் சாசா அவாடுக்கு வகுத்துக்கு இருந்தால் திண்டா கொஞ்சம் வகுறு எடுத்துருச்சு, அவ்வளோதான். லைட்டாக தண்ணியை குடிச்சாங்கன்னா குளத்துல அது தனக்கரை கண்ட போல் சிக்கிறதா கடிக்கிறதா வகுத்து நப்புறது. அதான் கட்டா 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 கட்டான்னு கெட்டா குடியில அந்த இருக்கும். நம்மளா தீவினி போட்டு வளர்த்தோம்னா உத்து பார்த்து உத்து பார்த்து வளர்க்குறதுனா அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திங்கிறாங்க இளந்தாரி பிள்ளைங்க, அது வாடுக்கு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கடி அடிச்சுக்கிட்டு இதில் ஒரு கடி அதில் ஒரு கடி அப்படி கடிச்சு வகுத்து என்ன பண்ணுவாக்கணும் மாதிரி சிக்கிற உள்ளு கிடக்கு. இங்கிட்டா இருக்காங்க பூச்சி மக்க எல்லா பேரும் சவுண்டு மட்டும் தான் கேட்குது. ரோசியா நல்லா பூக்குள்ளே வளர்ந்து வளர்ந்து இருக்காடி, நல்லா இதாக இருக்குது. முடிய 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 வாங்க வெளியே வா. எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரில, பாதி பேர் இருக்காங்க, பாதி ஆடை காணுங்க. நானும் என்னவே இல்லை. இந்த முள்ளுக்குள்ளே போகிறாங்க. வெளியே வந்துட்டு ஏதோ ஒரு 3 உருப்படி அங்கிட்டு இருக்குன்னு எனக்கு சத்தம் கேட்குது. இவ்வளோ கருவாச்சி இருக்கா, நம்ம கருப்பட்டி இருக்கா, பூச்சி இருக்கா, வேறு யார் பலூனை காணோம். பலூன் கூட உள்ளே இருந்தா வேறு யார்? நம்ம மூலி ஜூலி அம்மாவை காணோம். என்னடான்னு பார்க்குறேன், நம்ம ஜூலியை தாங்க காணோம். அவள் தான் அங்கிட்டு நின்றுருக்கா, அந்த கருள மரத்தில் படுத்து கிடக்கா போல. இவங்களும் சேர்த்து பத்து போய் ரெஸ்ட்டாக கொடுத்துட வேண்டியதான். ஏ பலூனே நண்டே ரெண்டு பேரும் இங்கிட்டு இருக்கீங்க, அப்போ அவன் மட்டும் தான் அங்கிட்டு இருக்காளா? வாங்க ஓடி அவளை போய் கூட்டுக்கு வருவோம். மேங்க எங்கண்ணே, நான் போய் அவளை கூட்டுக்கு வரேன். இல்லை நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எவ்வாடுங்கண்ணே மேய்ஞ்சாலும் சரி, இங்கேனே இந்த வட்டத்தில் படுத்தாலும் சரி, ஆள் ஆளுக்கு மேய்ங்க. ஏதோ ஒரு 2 பேர் குறையுதுங்க எனக்கு தெரிஞ்சு. 2 ஆடு இது நம்ம மூலியே இன்னொன்று தெரில. இன்னும் சரியாக என்ன முடியல பெற. இன்னும் 2-3 ஆடு அங்கிட்டு வேற இருக்குது. எங்கிட்டாவது ஓடி போகிறாங்க. நல்லா சில பேர் இன்னைக்கு என்னமோ மேயவே வேணாம், தூக்கம் என்ன தூங்க விட்டா போக முடியாதுன்னு தூங்குது. ஒன்று ஒன்று பசியில் எங்கிட்டோ மேய்து கண்டதை பிடிச்சி தின்றாங்க. வாருங்க ஒருத்தி முள்ளுக்குள்ளே காலை கொடுத்து மோனிக்கா எங்கேயும் கூசாமல் நிற்கிறது. இங்கே போய் அதை என்னத்தை தின்றா? அந்த செந்தட்டி தானே நீங்கள். இவங்க என்னடாண்டா மேயவே வேணாடா சாமி, தூங்குனா போதும்டா சாமின்னு மாதிரி வந்ததுலேருந்து ஒரு போட்டு கூட புளிய மரமாக மகனும் தூங்கலை, சரி மேயலை, நல்லா தூங்குறாங்க. நல்லா தூங்க. எங்கிட்டா இருக்கீங்க? சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளை காணோம். வா வா இந்தா நம்ம நண்டு மகன் முத்தழகு ஜூலியம்மா. வாடா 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 நண்டு மானே. அப்படியே முத்தழகே நீயுமா வாடா ஓடி. இந்தா இந்தா இந்தா. எப்படி இங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஜம்ப் பண்ணி போயிட்டீங்க அந்த கூட்டத்துக்கு? முத்தழகு வர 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 ரொம்ப சேட்டை கூடி போச்சு. நீ என்கிட்ட ஓட வேண்டியதா, அவள் கூட சேர்ந்துருச்சுக்க, அந்த போயிட்டு வரா அவரு. நீ நடங்க. நம்ம ஜூலி அம்மா தாங்க எங்கிட்டாவது கூட்டுக்கு ஓடி போயிடுறா பையன் உள்ள. அவளால் நம்மளை தவிச்சு வேர்த்து விறுவிறுத்து போகிறான். அங்கிட்டு அங்கிட்டு அலைய விட்டுறா. நெத்து பறக்க நல்லா அப்படியே நாலு காலில் பாய்ச்ச பறக்கிறா வர்றா பையன் உள்ள. இவங்க எல்லாம் அங்கிட்டு தான் இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி ஒரு பெரிய முட்டை காளான் இருந்துச்சுல்ல, அதே மாதிரி சைஸில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே டிசைனை பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குல்ல. நல்லா வேறு லெவலில் எப்படி இருக்கு இருக்கு. இந்த மாதிரிலாம் எப்படி டிசைனாக ஒரு அமையுதுன்னே தெரிலங்க. நல்லா இதே மாதிரி தான் அப்படியே நிறையா வெடிச்சு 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 அப்படியே இந்த இடத்துல காலை வளர்க்குது, கோழி முட்டை கால். ஆனால் இதை சாப்பிட்லான்னு தான் நம்ம நண்பர்கள் சொன்னாப்புல. யார் உள்ள அப்பா அந்த நிற்கிறா? கோகோவா? ஏ Coco, what are you doing? என்ன பண்ணிக்கிருக்க? பூ பறிக்கிறியா? துத்தி பூவு நீ தான் இருக்கேன். உங்கள் ஓமச்சி உங்கள் அம்மா அம்மா கூடயே தெரிவாங்க. பறக்க பறக்க இப்போ தான் மேய்கிறாங்க. நம்மளும் கொஞ்ச நேரத்தில் போய் ஏதாவது ஒரு நிழலை பார்த்து சீட்டை பிடிச்சி மதிய லஞ்சை முடிச்சிருவோம். நீங்களும் டின்னரை முடிச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ஸ்கைப்பால் வரல, வந்தான்னு வச்சுக்க கரெக்டாக டிப்பனை ஓப்பன் பண்ண பண்ணி பயவுல மோப்பம் பிடிச்சிக்கிட்டே வந்துடுவா. ஆஹா நம்ம வாத்தியார் உட்காந்துட்டு ஆனால் சாப்பிட்றான்டா அப்படியே மோப்பிடிச்சி நல்லா சோறு எங்கடா மோப்பிடிச்சி வந்துடுவாங்க. முதல்ல அப்படி பழக்கம் இல்லை, எப்படி தான் பழகிட்டான்னு தெரியல. இந்த வீட்டில் கொஞ்ச நாள் அந்த நாய் கடிச்சப்ப வீட்டில் இருந்தால அப்போ அந்த மிஞ்ச சாப்பாடு எப்படி வீட்டில் வச்சு பழகிப்பாங்களோ அதில் திண்டு பழகிட்டா திப்பனை திறந்துல பறந்து வந்துடும். அவளுக்கு பயந்துக்கிட்டே ஒளிஞ்சு ஒளிஞ்சிங்கன்னா சாப்பிட்றது. நீங்கள் அவள் லீவா அதெல்லாம் தெம்பா உட்காந்து சாப்பிட்றேன். உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன். எனக்கு வயிறு வலிச்சிடாமல் நீங்களும் சாப்பிட்ருங்க. ஆத்தாடி ஆத்தம் நிழல்லேருந்து வெயிலுக்கு வந்தா கார்த்தியம்மா துவையில் சும்மா சொன்னாங்க உரைச்சி அடிக்க முடியாது. துணி துவைச்சு இப்போ காய் போட்டோம்னா கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் சல்லுன்னு உணர்ந்து விடும். இதோ புதிய துணி அந்த மாதிரி விளம்பரம்னா சரியான அடி அடிக்கிறீங்க. வெயில் பரவாயில்ல, ஆடு மாடெல்லாம் வெறப்பாக இருக்குது. படுக்குது படுக்குது வெயிலே படுக்குது, எல்லாம் சூடு ஏற்றுது. வெயில் எந்த அளவுக்கு எடுக்குதோ அது நல்லது. ஏன்னா இப்போதைக்கு வேறு வழி இல்லை. சூடு ஏற்றி நைட்லாம் பார்த்தீங்கன்னா பனி. இன்றைக்கி நைட்டு கொசு கட்டி பிச்சு எடுக்கும். ரெடி நீ வெயில் சூடு ஏற்றலையா? கொஞ்ச நேரம் படுத்து நல்லா கொடிக்கிட்டே இருக்குங்க இந்த பக்கம். பரவாயில்ல, நல்லா கொடி கிடக்கு. கிட்டலாம் திங்க விடலாம். பசங்க எப்பயும் வருவாங்க. இன்றைக்கி என்னமோ அங்கிட்டே நிற்கிறாங்க. எப்படி இருக்கு உங்கள் வடக்கு பக்கம்லாம் மேகம் நேற்றெல்லாம் நேற்று முந்தானத்தில் ரொம்ப இதாக இருந்துச்சு பார்த்தீங்களா? எல்லாம் ப்ளூவாக மாறிடுச்சு. அப்படியே வெயில் அடிக்குது பாருங்க, நல்லா அடிக்குதா. எங்கனுமே அந்த அளவுக்கு மழை மேகமே இல்லை. நல்லா செம்ம கிளைமேட் மாறிடுச்சு. அண்ணனை நீயும் ரொம்ப அப்படியே பாசத்தை விடாம பின்னாடியே இருக்கீங்க. வா அப்படியே பூச்சி மானே நீ வாடி. இவங்க கிட்ட வர மாட்டேன். இப்போ பரவாயில்ல வருவியான். ஆத்தே ஆ தலைவர் ஆத்தே உன் சவுண்டு தான்டா வேறு லெவலு. நம்ம தெனாவட்டு நண்டெல்லாம் திட்டுக்குள்ளே என்னமோ தின்றாங்கப்பா. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்றாங்க. நல்லா திட்டி தாங்க. சூப்பராக இருக்குது இந்த இடத்துல மட்டும். நல்லா பசுமையாக இருக்குது. ஆனால் வெயில் காலத்தான் தெரியாது, உள்ள நிற்க முடியாது. அப்படியே சீக்கு அடிச்சுக்கிட்டு உள்ளே நம்ம உள்ளே போனால் கையால் அரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா இருக்கான். இன்னும் கொஞ்சம் 2 மாதம் கழிச்சு பாருங்க, அப்படியே பட்டு போயிடும். இரட்டை சுழி என்ன வெயிலில் சூடு ஏற்றுறீங்களா? அப்படி இருக்கணும். எப்படி இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் சூடு நல்லா ஏற்றி சுறுசுறுப்பாயிட்டா. ரெட்டை சுழி பைபிள் இவ்வளோ புது கூட்டத்தில் போடாமல் பழைய கூட்டத்திலே போட்டுக்கிருக்கோம். நம்ம ரெட்டை சுழி அந்த புது கூட்டத்துக்கு வந்தால் எப்படியோ தப்பிச்சு பிடிச்சி ஓடியாந்துடுறாங்க. நம்ம பழைய கூட்டத்தை விட்டுக்கிட்டே ஓடியாந்துடுறா. அவளுக்கு புது கூட்டம் பிடிக்கல. காரணம் கட்டில கொசு கடி தாங்க முடியல, அதனால் ஓடியாந்துடுற. எப்படினாலும் இங்கேயும் கடிக்குது பழையதுலையும் இருந்தாலும் அந்த பழசை அவளுக்கு மறக்க பிடிக்கல. வீட்டில் இருந்து பழைய கூட்டத்திலே புட்டுருவோம். அவளை பழக்கப்படுத்தணும் வெயில் காலத்துலேருந்து. ஆனால் இந்த ஒரு நாள் கூட வந்தாங்கன்னு தோங்கினதில்ல. எப்படியாவது கதவுலும் தவ்வி குதிச்சு ஓடியாந்துடுறாங்க. எப்படி தான் இருக்கான்னு தெரியல. பழுனே என்ன நெத்து திங்கப்போமா? நேற்று மாதிரி நேற்று இதே டயத்தில் ரொம்ப சீரியஸாக கிடந்த முட்டை மண்டை பழுன்னு பால்வாடி பழுன்னு ஏதோ சம்பளமா அங்கே போ வந்தா இருக்கு ஒரு மரம். என்ன உனக்கு வேணுமா சுப்பு தாயி நெத்து? ஆ இவளுக்கு நெத்து வேணா வரி குதிரை பார்க்குற அவர் ரெட்டியாக இருக்காளுக்கு. நான் கச்சா உனக்கு வேணுமா? சின்ன பிள்ளைக்கு எல்லோரும் வந்து நின்றுருக்கீங்க பாரு. உங்களுக்கு கொடுத்தேன்னா அப்புறம் மேயிற எல்லாம் ஆடு டிஸ்டர்ப் ஆயிரும். நல்லா மேய்ஞ்சிருக்காங்க. நீங்கள் தான்டா நல்லா நெத்து நெத்து இருக்கீங்க. மூலியை விட்டுட்டான் இந்த வட்டம். நம்ம முத்தழகு தூக்கி ரொம்ப நல்லா யாத்தே என்னால் தூக்க முடியல. முட்டி விடாத நீ வாட்டுக்கு கொம்பெல்லாம் இந்த சின்னதாக போச்சு. சின்ன பிள்ளை தூக்குனது, அதுக்கப்புறம் தூக்கல. அவள் பேசாமல் இருக்க, கத்தாமல் இருக்க, கை காலை உதறல. அவளுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும் தூக்குறது. ஒருத்த முட்டி விடாத நீ வாட்டுக்கு கீழே இறக்கிறேன் இறக்கிறேன். இல்லை முத்தழகு அதே சின்ன முத்தழகை போச்சு போ. என்ன முத்தழகு பாரு, இந்த மாடு முடியல, வெயில் தாங்க முடியல. எப்படா நல்ல கொருமைன்னு வந்துருச்சு.
வெயில் தாங்க முடியல. அத்தை போடு போடு போடுது. வரிசையாக வருது எல்லா மாடும் இங்கே தான் வருது எல்லாமே. வந்து நெல். ஹா ஹா ஹா. முட்ட மாட்டேன்ல, ஒன்றும் செய்ய மாட்டேன். ஹா ஹா. கச்சா பயப்படாத, வாடு பேசாமல் நிற்க. வெயில் தாங்க முடியல. வரு எப்படி இழைக்குது. நேற்று முந்தா நேரத்தில் மழை பெஞ்சு கிடச்சி, இப்போல்லாம் நல்லா வெயில் அடிச்சுங்க வரு. ஆத்தடி ஆத்தா நாக்கு கீழே 1.5 மணி தொங்குது. வரிசையாக எல்லா மாடுகளும் படையெடுத்து இங்கே தான் வருது. டேய் வாங்க நம்ம சட்டை போட்டுன்னு வேறு இடத்துக்கு போயிடுவோம். எல்லா மாடும் இங்கே தான் வருது. ஆனால் முட்டாத ஆடு இல்லை, இருந்தாலும் நூறு மாடு முட்டினாலும் முட்டலாம். ஹா ஹா ஹா. எல்லாம் வெயில் தாங்க மாட்டேன், நிழலுக்கு தான் வருவோல. என்ன உன்னை யாரா வட்டிக்கு வர்றா, கெடாவெல்லாம் வட்டிக்கு வருதுவோல. ஹா ஹா. முட்டாது முட்டாது. வாங்க முடியா, எல்லாம் ஒன்று சேரட்டும். ஹா ஹா ஹா. ஈ வேற கட்டி கொசு கட்டி வேறு பிச்சு எடுக்குது. கையால் உதறிக்கு தாங்க இருக்கு எல்லா மாடு. வாங்கடா பசங்களா, நீலாம் சின்ன குட்டி தள்ளி நில்லு. மைக் செட் மாய்க்கா, நீ மாடுக்கிட்ட போயிடாத, மாடு முட்டி போட முடியும். ஏன் அம்னியாத்தா, ஏன் அத்தே அம்னியாத்தா பார்க்கல, ஏன் அத்தே அம்னியாத்தா எப்படி இருக்க, ஹவாரியோ மாறு என்ன நெத்தா கொடுக்குற எல்லாத்துக்கும். நம்ம மாடே கண்டுட்டியா நீ சின்னதாக இருக்க, ரொம்ப குட்டையாக இருக்குது. நான் உனக்கு வெயில் தாங்க முடியலையா, இந்த இடத்துல பேரச்சுக்கு வர்ற. கவர் யாத்தே கவர் யாத்தே யாத்தா, நான் என்ன கிளச்சிக்கிறீங்க ஒரு என்ன கடை போய் நல்லா நில்லு, போ பழுன்னு போ. ஏ முட்டை முட்டை. ஹா ஹா ஹா. அத்தே முட்டி போடாத நீ வாட்டுக்கு. ஆஹா நீ ஆட முட்டுற, நீ தள்ளி வா. இப்போ தான் சொன்னேன், தள்ளியே வா. மாடு முட்டை போதுரா. ஏ ஆத்தே மாடுட்டு வரேன்டா. அத்தை திருசாமனே மாடு முட்டை போதுரா. ஏ ஆத்தே அங்கிட்டு பார்த்தேன் பெருசாக இருந்துச்சு. ஆஹா ஆள் பல்காவாக இருக்கேன், முட்டி போடுன்னு சொல்லி இங்கிட்டு சுற்றி வரையான். என்னடா இன்ன வரைக்கும் மேய்ஞ்சி தவிச்சு போய் வரீங்களா, உங்கள் அம்மா மறந்துட்டேன். நீ காலையிலேருந்து ஒத்த பொட்டு மேலே கொஞ்சம் கடிக்க படுக்கவே இருக்க. காய்ச்சல் கிச்சல் அடிக்குதான்னு தெரில, என்னத்தே இருக்குது, காய்ச்சல் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சாம்பிராணி டெய்லியும் பிடிச்சிட்டு தான் இருக்கோம், இருந்தாலும் காய்ச்சல் அடிக்கிறவள காய்ச்சல் அடிக்குதுங்க இவளுக்கு. அதான் சுத்தமாக மேயாமல் இருக்கா. இருந்தாலும் இவளுக்கு சாம்பிராணி ஆனால் டெய்லி பிடிச்சி தாங்க. நைட்டு பிடிச்சி நைட் சாம்பிராணி போட்டு வேப்பங்குச்சி இதுக்காக பிடிச்சி எப்போ அப்போ இருந்து வேப்பங்குச்சி பைக்கில் வச்சு அந்த கொஞ்சம் சும்மா போட்டு போட்டு வச்சோம், நல்லா இருக்குது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு ஆடுக்கு காய்ச்சல் வருது போல் அந்த கிளைமேட்னால. இருந்தாலும் கொஞ்சம் இன்றைக்கி இவளுக்கு தனியாக ஸ்பெஷலாக பிடிப்போம். என்ன பலூன் பேத்திய குட்டியம்மா மகளே, உங்கள் அம்மா காணோமா? என்ன எங்கே அம்மா உங்க? அம்மா எங்கே போனா? அவள் எங்கிட்ட அவள் ஊர் சுற்றிட்டே இருப்பாள். அவளை கண்டுபிடிக்கிறதே உனக்கு வேலை. ஸ்பெஷல் தனிப்படை நியமிக்கணும் அவளை கண்டுபிடிக்கிறதுக்கு. என்ன பலூன் பேத்திய தடியாத்தான் ரொம்ப பாசக்கரடி, அமைதியானவ. கூப்பிட்டோன்னே ஒடியாடுற. உனக்கு பேர் இவளுக்கெல்லாம் பேர் ரெடி ஆயிடுச்சு, பேர் வச்சுருவேன். எவன்டா அவன் எப்படி படுத்திருக்கான்? யாருக்கு திருசாமானா? படுறா படுறா, நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா ரெஸ்ட் எடு. இந்த வந்துட்டாடி உன் அம்மா. யாத்தே அம்மா யாத்தே ரொம்ப பாசமடி. தாடி ஆத்தா போடி வந்துட்டாளாடி. நான் பால் குறி நல்லா தாடி ஆத்தா. பொழுது போயிடுச்சு. மேயிண்டா இங்கிட்டு வந்து இந்த நாட்டுக்கரில் படுத்துருக்கீங்களே, நல்லா மேயி நினச்சிக்கிறீங்க. மணி 5 மணி ஆக போயிரே. நல்லா ஒரு 3/4 மணி நேரம் தூங்க விட்டேன். மணி இப்போ 5 மணிக்கிட்ட ஆக போகுது. சரி ரைட்டு, எதுக்கு ஒரு ரவுண்டு, அதனால தான் ஊர்னி பக்கம் வந்து நல்லா குடி கிடி துத்தி எதுக்கு எது கடிச்சாலும் கடிக்கட்டும், பசியில் ஏதாவது கடிப்பேன்னு பார்க்குறேன். இவங்க எதை கடிச்சிட்டு வெளியே வர மாட்டேன்றாங்க. யார் பின்னாடி தெனா விட்டு தான் போடுறப்பா.
யோ, யோ, யோ. ஓடி போச்சு மசால். இந்த இதுக்குள்ளே இருந்து பதிங்க ஓடி போச்சுங்க. நீங்கிட்ட நிறையா இருக்கீங்க இவ்வளோ பரவாயில்ல. மசால் நல்ல இது இருக்குது புல். இதெல்லாம் வரலாம் மேயலாம் வர மாட்டேன்றாங்க. நான் விட்டு வந்துட்டா நம்ம கருப்புசாமி வந்துட்டான். அடுத்து கரடி வந்துட்டா. வாங்க அப்படியே பசிக்கு ஏதாவது ரெண்டு பிச்சை போடுங்க. அப்படியே அப்படியே குட்டிமா மகளே என்ன பண்ணுறீங்க? வாங்க உள்ளே என்ன பண்ணி கிணத்துக்குள்ளே என்ன பண்ணுறீங்களா? முடிய வாங்கடா, 5 மணி ஆயிடுச்சா. வர்றா அது உள்ளேருந்து வருது. குருஜி என்ன ஏய் அத்தை எங்கே உன் பிள்ளை எங்கடியே? வா வெளியே வா, ஒன்றும் உள்ளே இருந்து கண்டுபிடிக்க முடியல. பார்த்து வெளியே வா வெளியே வா. உன் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. நம்மளோட ஊமச்சி பேத்தி தூதுவளை என்கிட்ட பார்த்துட்டா. உள்ளே இருக்குது இந்த இருக்கும் இருக்கு. அடா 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 தான் கடிச்சிக்கிருந்தா பரவாயில்ல. எங்கிட்ட ஒரு தூதுவளை இருக்குது, பார்த்து வச்சுக்கிற வேண்டிதான். நல்லா ஹீட்டாக தாங்க இருக்குது. எங்கிட்ட ஒரு தூதுவளை இருக்குது. நாளை அப்போ அங்கிட்ட வந்தேன்னா எடுத்து ஆட்டை போட்டு போயிட வேண்டியதாங்க. தூதுவளை ஒன்றா எப்போ எப்போ சிக்கிறதோ அதெல்லாம் எடுத்து நல்லா வதக்கி திண்டா வேறு லெவலில் இருக்கும். சரி நண்பர்களே, பசங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க வேறு. நம்மளும் இதுக்காக எனக்கு இருட்டாயிடுச்சு போல், கொசு கடிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா இருக்க தாங்க மாட்டாங்க. போய் இன்னைக்கு கொஞ்சம் எப்பயும் போல் நேராக கூட்டத்தில் போய் அடைச்சிட்டு தூங்க போடணும். அதனால் அந்த வீடியோ இதோட ஒன்று பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திக்கவா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். நான் மேற்க வைக்கிறேன், நான் இங்கிட்டு தான் போகணும். உங்கள் கூட பேசிக்கிட்டு நான் அங்கிட்டு போகிறேன். ரைட், டாடா, see you நண்பர்களே. நாளைக்கு சந்திப்போமா உங்களை.